மே பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நம்மளுடைய கேளக்கியர் சித்தருடைய சிலை பிரதிஷ்டை விழா மற்றும் மகா பிராண பிரதிஷ்டை விழா, சிலைக்கு சக்தி ஊட்டக்கூடிய ஒரு மாபெரும் விழா. அனைவரும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பக்தர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நேரில் வாங்க. எங்கே வரணும்? ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பவானி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மாரப்பம்பாளையம். இது என்ன ரோட்டில் இருக்குது அப்படின்னா பவானி டு கோபிச்செட்டிப்பாளையம் ரோட்டில் இருக்குது. லேண்ட்மார்க் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா கிரேஸ் ஸ்கூல். கிரேஸ் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் நம்மளுடைய மாரப்பம்பாளையம் அப்படிங்கிற கிராமம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்தீங்கன்னா நெடுவுக்கும் ஃப்ளக்ஸ் வச்சுருப்போம், யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க பவானி பைபாஸ் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் இறங்கிருங்க. பை பவானி பைபாஸ் தான் சரியான லொக்கேஷன். அங்கே இருந்து வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்குது. பவானி பைபாஸில் உங்களுக்கு ஆட்டோ கிடைக்கும். ஆட்டோ மூலிமா நீங்கள் வந்துடலாம். பவானி பஸ் ஸ்டாண்டே போகணுமா அப்படின்னா இல்லை, பவானி பஸ் ஸ்டாண்டுக்கு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பவானி பைபாஸ் இருக்குது. சில பேர் வந்து இங்கே இறங்குனீங்கன்னா அவங்களுக்கு நிதானம் தெரியாதும்பாங்க. அதனால பஸ் ஸ்டாண்டு போயிட்டு நீங்கள் நீட்டாக வந்துடலாம். இல்லை நான் தெளிவாக தான் இருக்கேன்னா பவானி பைபாஸ்லேயே இறங்கிருங்க. மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சி நீங்கள் நேராக மாரப்பம்பாளையம்னு கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. எல்லா ஆட்டோவுக்கும் கேளக்கியர் சித்தர் கோயில்னா தெரியும். ஓகேங்களா? இல்லை சார் நான் வண்டியில் வரேன் அப்படின்னா கூகுள் மேப்பில் கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். போட்டு நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம். அனைவரும் நாளான்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு உங்களுக்காக நான் மகாயாகம் நடத்தி காத்திருக்கேன். நேரில் வரணும். முதல் மந்திரத்தை தாண்டி ரெண்டாவது மந்திரம் உங்கள் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். கேளக்கியர் சித்தர் ஐயாவோட ஃபோட்டோ, விபூதி, பிரசாதம், மஞ்சள் கயிறு, இரண்டாவது மந்திரம், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும். மிகப்பெரிய அளவில் திட்டம் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க. நன்றி.